Athavan தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வத்தளையிலேருந்து சலூன் லக்கி லேடியிலேருந்து வசந்தி வசிமாவா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறோம்னு சொன்னால், முகத்தை வந்து சுத்திகரிக்கிறது எப்படின்னு சொல்லி, சுத்தப்படுத்துறது, அதாவது க்ளீனப்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீங்க. நிறைய பேருக்கு க்ளீனப்னா என்னன்னு தெரியாது, ஃபேஷியல்னால் என்னன்னு தெரியாது. இதை வந்து நம்ம ஏன் பண்ணுறோம்னு சொல்லி ஒரு சிலருக்கு தெரியாது. டஸ்ட்டில் போகிறோம் வாரோம், இதை வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கிட்டால் ஓகே. நம்மளோட பிளாக் ஹெட்ஸ் அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் வாரதெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கிடலாம். நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு சிலவங்களுக்கு தெரியாது இது எவ்வளவு நாளில் பண்ணலாம் அப்படின்னு. ஒன் மந்தில் ஒரு டைம் நீங்கள் பண்ணிக்கிறது உண்மைக்கும் நல்லது. உங்களோட ஸ்கின்னை வந்து நீங்கள் சுத்தமாகவும் நல்லா க்ளோவாகவும் வச்சுக்கிறலாம். இதை வந்து நாங்கள் இன்றைக்கி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு ஃபேஷியல் பண்ண போகிறோம். அப்போ ஃபேஷியல்னு சொன்னால் அதில் வந்து நிறைய, அதாவது நம்ம கோல்ட் ஃபேஷியல் அந்த மாதிரி க்ளோவிங், ஒயிட்டிங் அந்த மாதிரி ஒவ்வொன்று இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து ஒவ்வொருத்தருடையும் ஸ்கின்னை பார்த்துட்டு நமக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஒரு க்ளீனப்போ ஃபேஷியலோ எதை பண்ணுறதுனாலும் நம்ம அதுக்கு பிறகு தான் இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவோம். மற்றது இந்த கிளைண்ட் வந்து இவங்க அடிக்கடி எங்ககிட்டே வந்ததுனால எங்களுக்கு தெரியும் அவங்களோட டீட்டெயில்ஸ். இவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கின், ஆயிலி ஸ்கின்னா இல்லாட்டி நார்மல் ஸ்கின்னா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அவங்கள வந்து மெக்னிஃபை லேம்பால் நாங்கள் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு பிளாக் ஹெட்ஸ் இருக்குதா, ஒயிட் ஹெட்ஸ் இருக்குதா, என்ன மாதிரி நாங்கள் அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் மெக்னிஃபைல செக் பண்ணுறோம். இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் அந்த அளவுக்கு அவங்களோட முகம் வந்து ஒன்றும் பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்னு இல்லை, மூக்கில் மட்டும் கொஞ்சம் இருக்குது. அதை நாங்கள் ரிமூவ் பண்ணிக்கிடலாம். நாங்கள் இப்போ அவங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கோம் என்ன மாதிரி பண்ணலாம், இன்றைக்கி அவங்களுக்கு அவங்களோட ஸ்கின்னுக்கு போகிற என்ன ப்ராடக்ட் நாங்கள் போடணும்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் ரெடி ஃபேஷியல் பண்ணுறதுக்கு. நாங்கள் முதல்ல தண்ணியில் அவங்கள ஃபுல்லாக ஃபேஸை முழுக்க நாங்கள் அவங்க டஸ்டெல்லாம் இருக்குமில்ல, கொஞ்சம் லைட்டாக அதை வெட் பண்ணி தொடச்சி எடுக்கிறோம். இப்போ அவங்களோட முகத்தை சுற்றி மட்டும் நாங்கள் இப்போ தொடச்சி எடுத்துருக்குறோம். ரெண்டாவதாக அவங்க வந்து மேக்கப் போட்டிருக்காங்க, லைட்டாக லிப்ஸ்டிக் போட்டிருக்காங்க, ஐலைனர் போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து லிப்ஸ்டிக்கை வந்து இப்போ ரிமூவ் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போ நாங்கள் அதில் வந்து கொஞ்சமாக கிளென்சர் கொஞ்சம் ஆட் பண்ணி கொஞ்சமாக அவங்களுக்கு அந்த லிப்பில் அப்ளை பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ அதை கிளென்சர் பண்ணி அந்த ரிமூவ் ரிமூவ் பண்ணி நம்ம அந்த லிப்ஸ்டிக்கை நாங்கள் எடுத்துருவோம். இப்போ பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் ஒரு சின்ன கொட்டனால் அதை ரிமூவ் பண்ணி எடுக்கிறோம்.
இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கண்ணில் அவங்களோட ஐலைனரை வந்து நம்ம வந்து இப்போ ரிமூவ் பண்ண போகிறோம். ஏன்னா மேக்கப்பை ரிமூவ் பண்ணி இருக்கிறது நம்மளுக்கு ஈஸி. இப்போ அதை ரிமூவ் அதே மாதிரி தான் இப்போ கிளென்சரை போட்டு நாங்கள் கொஞ்சம் சாஃப்டாக கண்ணை சுற்றி நம்மளோட மோதிர விரலால் கொஞ்சம் லைட்டாக ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொட்டனால் ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து கண்ணு நாங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக கிளென்சரை அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா அதையும் நாங்கள் இதே மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சுருந்துட்டு சர்க்கிள் ஷேப்பில் வந்து நம்ம அந்த கிளென்சர் அவ்வளவும் ரிமூவ் பண்ணி எடுக்கணும். இந்த கிளென்சர் பண்ணும்போது வந்து நம்ம வெளியில் போகும்போது இருக்கிற டஸ்ட் அதுகளெல்லாம் வந்து நல்லா நம்ம வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிற ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து கிளென்சர் பண்ணுறோம். கிளென்சர் பண்ணுறதுக்கு வந்து நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு முறை இருக்குது. அதாவது நம்ம வந்து மேல் மேல் பக்கத்தை நோக்கி தான் நம்ம வந்து அந்த சர்க்கிளை பண்ணணும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் நம்மளோட விரலால் ரெண்டு கை பக்கமும் வச்சு கொண்டு பண்ணணும். ஏன்னு கேட்டால் அப்போ தான் அந்த ட நம்மளோட சதைகள் வந்து இப்படி விரிஞ்சிருக்கும். அந்த டைம் உள்ளுக்குள்ளே அந்த என்ன சரி அழுக்குகள் இருந்தால் அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த முறையில் அவள் கிளென்சர் பண்ணுறா. இப்போ நாங்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளென்சரை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம ஸ்க்ரப்பை வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸ்க்ரப் என்னன்னு சொன்னால் அது எக்ஸ்போலியேட்டர் இருக்குது. அப்போ அதில் நாங்கள் வந்து அதே மாதிரி ரவுண்ட் மூமெண்ட்டில் நாங்கள் வந்து தேய்க்கும் போது இன்னும் கொஞ்சம் உள்ளே இருக்கிற டஸ்ட் எல்லாமே வந்து ஸ்கின் வந்து ஒரு நல்ல பொலிவாக தரும். இப்போ நம்ம அந்த ஸ்க்ரப்பையும் அதே மூமெண்ட்டில் நாங்கள் இந்த மாதிரி நீங்கள் பார்த்த மாதிரியே பண்ணிவிட்டு நம்ம அதை தொடச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து கண்ணுக்கு வந்து கொஞ்சம் கொட்டனை வந்து ஈரமாக்கி வைக்கிறோம். ஏன்னு கேட்டால் நம்ம ஸ்டீம் பண்ண போகிறோம். அப்போ அந்த ஹீட்டுக்கு கண் ஒரு பாதிக்காமல் இருக்கிறதுக்காக நாங்கள் அந்த மாதிரி பண்ண போகிறோம். நாங்கள் வந்து ஸ்டீமர் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ ஸ்டீம் பண்ண போகிறோம். நீங்கள் இது நிறைய தேவையில்லை, ஏன்னா பிளக் ஹெட்ஸ் அவளுக்கு நிறைய இல்லை, ஒயிட் ஹெட்ஸும் இல்லை. பிளக் பிளக் ஹெட்ஸ் நிறைய இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் நேரம் ஸ்டீம் பண்ணிக்கலாம், ஃபைவ் டு எயிட் மினிட்ஸ். ஆனால் இப்போ வந்து நாங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே நாங்கள் வந்து மேக்ஸிமம் அவளுக்கு த்ரீ மினிட்ஸ் தான் நாங்கள் ஸ்டீம் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டீம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸ்டீம் பண்ணி இப்போ முடிய போகுது.
இப்போ ஸ்டீம் பண்ணி முடிஞ்சு இப்போ நாங்கள் வந்து அவளுக்கு பிளாக் ஹெட்ஸ் கொஞ்சம் அந்த மூக்கில் இருக்கிறதுனால நாங்கள் அதை டோனரும் யூஸ் பண்ணி பண்ணி அந்த பிளாக் ஹெட்ஸ்ங்களை கொஞ்சம் நாங்கள் எடுக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூக்கில் இருக்கிற பிளாக் ஹெட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிட்டுருக்கு. டோனர் அப்ளை பண்ணி நாங்கள் பண்ணுறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து அவக்கு அவளோட ஸ்கின்னுக்கு போகிற மாதிரி நான் வந்து பெக்கை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பெக் நான் இப்போ போடுறேன் அவளோட ஸ்கின்னுக்கு. நீங்கள் இந்த பெக்கை வந்து போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இதை வந்து ஒரு மந்த்துக்கு ஒன் டைம் ஒன் கட்டாயமாக செய்யணும். அப்படி செய்யும் போது நம்மளோட ஸ்கின்னை வந்து நம்ம பொலிவாக வச்சுக்கல. நாங்கள் இன்றைக்கி இவக்கு க்ளீனப்புங்கிற ஒன்று தான் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். ஃபேஷியலுங்கிறப்போ அதில் ஒரு மசாஜ் ஒன்று எட் ஆகும். நாங்கள் இன்றைக்கி மசாஜ் பண்ணலை. க்ளீனப்புக்கும் நிறைய பேருக்கு க்ளீனப்புக்கும் ஃபேஷியலுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு தெரியாது. நாங்கள் அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மசாஜ் பண்ணுவோம். இதில் அந்த மாதிரி ஒன்றும் பண்ணலை. ஏன்னா நம்ம பண்ணியிருக்கிறது இன்றைக்கி க்ளீனப் அவங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து பெக் போட்டு வச்சுருக்கிறோம். பெக் இந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் நாங்கள் ரிமூவ் பண்ணிடுவோம். அதுக்கு பிறகு பார்க்கலாம் அவங்களோட முகம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இது க்ளீனப் டஸ்ட்டுக்கு போகிறவங்க மந்த்துக்கு ஒரு ஒரு டைம் பண்ணுறது ரொம்பவும் நல்லாயிருக்கும். ஸ்கின்னை நீங்கள் பாதுகாப்பாகவும் வச்சுக்கிறலாம், பொலிவாகவும் வச்சுக்கிறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பொலிவாக இருக்குதுன்னு சொல்லி. அவங்களோட இருந்ததை விட இப்போ வடிவாக ஒரு நம்மளுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கிற நம்மளுக்கே பார்க்க விளங்குது. இதுதான் Cleanup. இந்த முறையை நீங்கள் இந்த முறை நீங்கள் என்ன மாதிரி உங்களுக்கு பண்ணிக்க விருப்பம், ஒன் மந்த்துக்கு குறைஞ்சது ஒன் மந்த்துக்கும் பண்ணிக்கிறலாம். அப்படி இல்லைன்னா த்ரீ மந்த்தோ டூ மந்த்தோ உங்களுக்கு வசதிக்கேற்ப பண்ணிக்கிறலாம்.